ஒரு கிராமத்துல ஒரு பொண்ணு குளிச்சுட்டு தன்னோட தலையை வந்து வெளில இருக்க ஒரு கட்டில வந்து காய வச்சுட்டு இருக்கா. அப்ப புட்கள்ல இருந்து ஒரு பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பொண்ணோட தலைமுடிக்குள்ள போய் தூங்க ஆரம்பிக்குது. அங்க குளிர் அதிகமா இருக்கிறதுனால ரொம்ப நேரம் அங்க வந்து தூங்கிடுது. அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பொம்மைங்களுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு சின்ன விளையாட்டை வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப அதுல ஒரு பையன் என்ன சொல்றான் அப்படின்னா திருமணத்தை பத்தி பேசிட்டு இருக்கான். அப்ப இந்த பொண்ணு இதை பத்தி அவங்க அம்மா கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கேட்க ஆரம்பிக்கிறா. அப்ப அவங்க அம்மா வந்து இந்த பொண்ணு கிட்ட கணவரை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு கிட்ட அந்த அம்மா கணவரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த பாம்பு அந்த பொண்ணோட தலைமுடியில இருந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அந்த குட்டி பாம்போட அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது அந்த பொண்ணு கிட்ட அவங்க அம்மா என்ன சொன்னாங்களோ அதே தான் இந்த பாம்போட அம்மாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த பொண்ணை தன்னோட மனைவியாவே நினைக்க ஆரம்பிச்சிருது. அந்த பொண்ணு போற எல்லா இடத்துக்குமே இந்த பாம்பு ஃபாலோ பண்ணி போய் அந்த பொண்ணை பாதுகாக்க ஆரம்பிக்குது. ஒரு தடவை ஒரு பையன் வந்து இந்த பொண்ணை கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது கூட அந்த பாம்பு வந்து இந்த பொண்ணை காப்பாத்திடுது. ஸோ அப்படியே காலங்கள் போக போக இந்த பொண்ணு வந்து பெரியவளா மாறிடுறா. பெரியவளா மாறினதுக்கு அப்புறமா ஒரு தடவை பொண்ணு பாக்குறதுக்காக இந்த பொண்ணோட வீட்டுக்கு வந்து ஒரு ஃபேமிலி வந்து வந்துட்டாங்க. அவங்க முன்னாடி இந்த ஒரு பாம்பு போய் நின்று அவங்க எல்லாரையும் வந்து பயமுறுத்தி விரட்டி விடுறது. இதை வந்து அந்த ஊர் மக்களே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே ஒரு பாம்பு பிடிக்கிற கொண்டு வந்து அந்த பாம்பு கிட்ட பேசும்போது தான் அந்த பாம்பு இந்த பொண்ணு வந்து தன்னோட மனைவியா நினைச்சிட்டு இருக்குது அப்படின்றது அவங்க எல்லாருக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறமா அந்த பாம்பு பிடிக்கிறவருமே மகுடி எல்லாம் வாச்சு அந்த பாம்பு கிட்ட என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத புரிய வைக்கிறாரு. ஆனா அந்த பாம்பு ரொம்ப கோபமா அவர் மேல சண்டை போட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அந்த பாம்போட அப்பா அம்மா வந்து அந்த பாம்புக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. ஒரு மனுஷ பொண்ணோட தன்னோட மனைவியை ஏத்துக்க முடியாது அப்படின்றத அந்த பாம்பு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட கையில வந்து ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அந்த பாம்பு அந்த இடத்த விட்டு போக ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு ஒரு கல்யாணத்தை பண்ணி இந்த கதைகளை வந்து தன்னோட குழந்தைங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஸோ அப்படியே ஒரு ஹாப்பி எண்டிங்கா இந்த ஒரு ஸ்டோரி வந்து முடியுது.